வணக்கம் நண்பர்களே, நான் சிவகாளீஸ்வரன் பேசுகிறேன். நாளைக்கு ஒரு பயிற்சி வகுப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒன்று எடுக்க போகிறேன். பயிற்சி வகுப்புடைய தலைப்பு என்ன அப்படின்னா, நினைத்ததை நிறைவேற்றும் கிரகண நேரம் அப்படிங்கிற தலைப்பில் தான் பயிற்சி வகுப்பே வந்து பார்த்திங்கன்னா எடுக்க போகிறேன். இந்த பயிற்சி வகுப்பில் என்னென்ன தலைப்பில் பாடத்திட்டம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதிவில் வந்து பார்க்கலாம். இந்த பயிற்சி வகுப்புடைய கட்டணம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 420 ரூபா. இது ரொம்ப ரொம்ப அதி அற்புதமான ஒரு வகுப்பு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்த கிரகண நேரத்தை நம்ம பயன்படுத்தி வாழ்க்கையில் பலவிதமான வெற்றிகள் அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா அடைய முடியும். பல வகையான சாதனைகள் அப்படிங்கிறத நம்மளால் பண்ண முடியும். அந்த அடிப்படையில் தான் அந்த பயிற்சி வகுப்பு அப்படிங்கிறத நான் வந்து வடிவமைச்சிருக்கேன். என்னுடைய வாழ்க்கையில் நடந்த நிறைய விஷயங்கள் அப்படிங்கிறது இந்த பயிற்சி வகுப்பில் வந்து பார்த்திங்கன்னா சொல்ல போகிறேன். நான் எப்படி என்னோட வளர்ச்சிக்காக நான் எப்படி வந்து நான் பயன்படுத்தினேன், எப்படி நான் கிரகண நேரத்தை பயன்படுத்தி அடுத்த கட்டத்துக்கு நான் வந்தேன் அப்படிங்கிறதையும் இந்த பயிற்சி வகுப்பில் வந்து பார்த்திங்கன்னா விவரமாக நம்ம வந்து பார்க்கலாம். பயிற்சியுடைய நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12:30 மணிக்கு ஆரம்பிக்கும். மத்தியானம் வந்து 12:30 மணிக்கு ஆரம்பிச்சு 2:30 மணி வரைக்கும் இருக்கும். 2:30 மணி அப்படிங்கிறது ஒரு 3 மணி அந்த மாதிரி கூட எடுத்துக்கலாம், அது வரைக்கும் இருக்கும். அதுக்கு தயாராக வந்து பார்த்திங்கன்னா வந்துருங்க. இந்த வகுப்போட வீடியோ அப்படிங்கிறத வந்து நம்ம கொடுக்குறோம். உங்களோட இமெயில் ஐடிக்கு வந்து வீடியோ அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் கொடுக்குறோம். அதனால் நீங்கள் தயக்கம் இல்லாமல் அட்டன் பண்ணிக்கலாம். இது இந்த கிரகண நேரத்துக்கு மட்டும்தானா, இப்போ நாளைக்கு நடக்கக்கூடிய கிரகணம் அப்படிங்கிறது தான் இந்த பயிற்சி வகுப்பு அப்படிங்கிறத பயன்படுத்த முடியுமா அப்படின்னா அது கிடையாது. எதிர்காலத்தில் வரக்கூடிய எல்லா வகையான கிரகண நேரத்தையுமே நம்ம இதை வந்து பயன்படுத்தலாம். நம்மளுடைய வெற்றிக்கு எதிர்காலத்தில் வரக்கூடிய கிரகண நேரத்தையும் நம்ம வந்து எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிற நுட்பமான அடிப்படையில் இந்த பயிற்சி வகுப்பு அப்படிங்கிறத நான் வந்து வடிவமைச்சிருக்கேன். சரிங்களா? முதல்ல இந்த கிரகணம் என்றால் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த கிரகணம் அப்படிங்கிறது எப்படி வந்து உருவாகுது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்க்க போகிறோம். கிரகண நேரம் அப்படிங்கிறது ஒவ்வொரு தனி மனித வாழ்க்கையிலையும் வந்து இன்றியமையாதது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா இதை பற்றியான விழிப்புணர்வு அப்படிங்கிறது மக்கள்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா கிடையாது. எந்த துறையில நீங்கள் வெற்றி அடையணும் அப்படின்னா கூட இந்த கிரகண நேரத்தை நம்ம பயன்படுத்தினா அதில் வந்து பார்த்திங்கன்னா வெற்றி அடைய முடியும். நீங்கள் ஜோதிட சாஸ்திரம் மட்டும் கிடையாது, நீங்கள் எந்த துறையில வேணாலும் இந்த கிரகண நேரத்தை பயன்படுத்தி வெற்றி அடைய முடியும் அப்படிங்கிற ஒரு நுட்பத்தை வந்து தெரிஞ்சுக்க போகிறோம் இந்த பயிற்சி வகுப்புல. கிரகண நேரத்தை நம்ம வளர்ச்சி அடையிறதுக்கு நம்ம எப்படி நம்ம பயன்படுத்தணும், நம்ம வாழ்க்கையில வெற்றி அடையிறதுக்கு எப்படி பயன்படுத்தணும், அதுக்கு சில வகையான தாந்திரிகமான பூஜைகள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இருக்கு. அதை வந்து நம்ம எப்படி பயன்படுத்த போறோம் அப்படிங்கிற நுட்பமான விஷயங்கள் அப்படிங்கிறது இந்த பயிற்சி வகுப்புல வந்து பார்த்திங்கன்னா இடம்பெறும். இந்த கிரகணத்தில் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னென்ன விஷயங்கள் வந்து இந்த கிரகண நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா செய்யலாம், என்னென்ன விஷயங்கள் வந்து இந்த கிரகண நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா செய்யக்கூடாது அப்படிங்கிற அரிய விஷயங்கள் அப்படிங்கிறது இந்த பயிற்சி வகுப்புல வந்து பார்த்திங்கன்னா இடம்பெற போகுது. கிரகண நேரத்தை பயன்படுத்தி செல்வச் செழிப்புக்கு எப்படி நம்ம வந்து வழிவகை செய்யலாம், செல்வச் செழிப்புக்காக கிரகண நேரத்தை நம்ம எப்படி நம்ம பயன்படுத்தலாம் அப்படிங்கிற நுட்பமான விஷயங்கள் அப்படிங்கிறது இந்த பயிற்சி வகுப்புல வந்து பார்த்திங்கன்னா இடம்பெற போகுது. கிரகண நேரத்தில் என்னென்ன மந்திரங்கள் நம்ம வந்து ஜெபம் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி அரிய விஷயங்கள் அப்படிங்கிறது இந்த பயிற்சி வகுப்புல வந்து பார்த்திங்கன்னா இடம்பெற போகுது. ஒரு சில எந்திரங்கள் நீங்கள் வரைஞ்சி வச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் ஒரு வகையான வளமை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படும். கிரகண நேரத்தில் செய்ய வேண்டிய எந்திரங்கள், இப்போ நீங்கள் உங்கள் வளர்ச்சிக்காக ஒரு சில எந்திரங்கள் அப்படிங்கிறது நீங்களே வரைஞ்சி பாக்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கலாம். அது எந்த மாதிரி அமைப்பில் நம்ம வந்து வரைய போகிறோம், என்ன எந்திரங்கள் நம்ம வளர்ச்சிக்காக பயன்படுத்த போகிறோம் அப்படிங்கிற நுட்பமான விஷயங்கள் அப்படிங்கிறது இந்த பயிற்சி வகுப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இடம்பெற போகுது. கிரகண தோஷத்தால் பாதிப்படையக்கூடிய ராசிகள் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பார்க்க போகிறோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியில் இந்த கிரகணம் வந்து ஏற்படுது, கும்பராசியில் வந்து இந்த கிரகணம் அப்படிங்கிறது வந்து ஏற்படுது. இந்த அடிப்படையில் இந்த ராசியில பிறந்தவங்க, இது லக்னமாக இருக்கிறவங்களா இருக்கலாம், அந்த மாதிரி இருக்கும்போது இது பரிகாரம் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் சிம்ம ராசியிலையோ அல்லது கும்ப ராசியிலையோ ஒரு கிரகம் நின்று திசையோ அல்லது புத்தியோ நடத்தும் போதும் நீங்கள் அதுக்குண்டான ஒரு பரிகாரம் பண்ணீங்க அப்படின்னா தான் அந்த திசா புத்தியுடைய பலன்கள் அப்படிங்கிறது முழுமையாக வந்து பார்த்தீங்கன்னா வெளிப்படும். அதனால சிம்ம ராசியில நீங்கள் பிறந்திருந்தாலும் சரி, சிம்ம லக்னத்தில் நீங்கள் பிறந்திருந்தாலும் சரி, கும்ப ராசியில பிறந்திருந்தாலும் சரி, கும்ப லக்னத்தில் பிறந்திருந்தாலும் சரி, கும்ப ராசியில ஒரு கிரகம் நின்று திசையோ அல்லது புத்தியோ நடத்தினாலும் சரி, சிம்ம ராசியில ஒரு கிரகம் நின்று திசையோ அல்லது புத்தியோ நடத்தினாலும் சரி, கண்டிப்பா உரிய பரிகாரங்கள் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிக்கணும். கிரகண தோஷத்தால ஒரு சில நட்சத்திரங்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பாதிப்படையும். அது என்ன நட்சத்திரங்கள், ஏன் வந்து அந்த மாதிரி பாதிப்பு அப்படிங்கிறத அடையுது அப்படிங்கிறதையும் பயிற்சி வகுப்புல முழுமையா நம்ம வந்து பார்க்க போறோம். கிரகண தோஷத்தை நிவர்த்தி செய்யக்கூடிய தாந்திரிகமான வழிமுறைகள் இது இப்போ மட்டும் கிடையாது, எதிர்காலத்தில் வரக்கூடிய கிரகணத்துக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பயன்படுத்த முடியும். நிறைய பேர் கேட்டுக்கிட்டதால தான் இந்த பயிற்சி வகுப்பு அப்படிங்கிறது ஒரு எதிர்பாராத விதமாக அது ஒரு டிசைன் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஏன்னா நிறைய பேர் கேட்டுட்டாங்க, யூடியூப்ல அந்த மாதிரி எழுதுறாங்க, இந்த மாதிரி எழுதுறாங்க, எதை தான் சார் ஃபாலோ பண்ணணும் அந்த மாதிரி வந்து கேட்டாங்க. இப்போ நம்ம முறை பயன்படுத்தப்பட்ட ஒரு வெற்றி அடைந்த முறை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். சரிங்களா? அந்த அளவுக்கு நுட்பமான முறையில் இந்த பயிற்சி வகுப்பு அப்படிங்கிறத வந்து வடிவமைச்சிருக்கோம். நினைத்ததை நிறைவேற்றும் தியான முறைகள். இப்போ ஒரு நீங்கள் எந்த விஷயத்தை நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா அடையக்கூடிய தாந்திரிகமாக சில வகையான தியான முறைகள் அப்படிங்கிறது இருக்குது, சில வகையான சங்கல்பங்கள் அப்படிங்கிறது கூட இருக்குது. அதில் நம்ம எந்த மாதிரி பண்ண போகிறோம், அது எப்படி நம்ம வந்து பண்ணணும், அதுக்கு மனோபாவம் எப்படி இருக்கணும், அதுக்கு என்னென்ன வகையான அமைப்புகளை நம்ம வந்து அதை செயல்படுத்தணும், அது தினசரி நம்ம எப்படியெல்லாம் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நுட்பமான விஷயங்கள் அப்படிங்கிறது இந்த பயிற்சி வகுப்பில் வந்து பார்த்திங்கன்னா இடம்பெற போகுது. இந்த பயிற்சி வகுப்பில் இணையணும் அப்படின்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் லிங்க் நீங்கள் வந்து பயன்படுத்தி இணையலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு விவரங்கள் அப்படிங்கிறது அந்த குழுவில் வந்து பார்த்திங்கன்னா இடம்பெறும். நீங்கள் 420 ரூபா பே பண்ணிவிட்டு கிளாஸ்க்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா வந்துடலாம். நாளைக்கு ஒரு 10:30 மணிக்குள்ளே பே பண்ணிவிட்டு உள்ளே வர மாதிரி பண்ணிடுங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து வந்துட்டு இருக்காங்க. அதனால் ஒரு 150 பேருக்கு மட்டும் நம்ம எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் பண்ணி வச்சுருக்கோம். 150 மாணவர்களுக்கு மட்டுமே இந்த பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ள அனுமதி உண்டு. அதனால் சீக்கிரமாக நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோ. நன்றி, வணக்கம். நாளை வகுப்பில் சந்திப்போம். வணக்கம், வாழ்க வளமுடன்.